அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உரை பெண்களுக்கும் கேட்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பகுதிக்கு சென்று அவர்களுக்கு அறிவுரை கூறினார்கள். பிறகு தர்மம் செய்யும்படி அப்பெண்களுக்கு கட்டளையிட்டார்கள். உடனே அப்பெண்கள் தாம் அணிந்திருந்த காதணிகளையும் மோதிரங்களையும் கழற்றி போட ஆரம்பித்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் தொன்னூற்று எட்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் கட்டளையிட்டதுதான் தாமதம். தாம் அணிந்திருந்த நகைகளையெல்லாம் தர்மமாக வழங்க ஆரம்பித்த இந்த சஹாபிய பெண்மணிகளின் செயலை நாம் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு நம்மால் இயன்ற அளவிற்கு நற்காரியங்களுக்காக தர்மம் செய்ய வேண்டும். பொதுவாக தர்மம் என்பது செல்வந்தர்கள் மட்டுமே செய்ய வேண்டிய ஒரு செயல் என்ற எண்ணம் சமூகத்தில் பரவி கிடக்கிறது. இந்த நிலையை மாற்ற வேண்டும். யாருக்கு எது இயலுமோ அதை அவர் தர்மமாக வழங்க வேண்டும். பேரிச்சம்பழத்தின் கீற்றையாவது தர்மம் செய்து நரகிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரையை கவனத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் அவரவருடைய பொருளாதார நிலைமைக்கு ஏற்ப தர்மம் செய்யக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.